அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. முன்னூற்றி எட்டு நாட்கள் இந்த யுத்தம் நீடிக்கும் என்று இஸ்ரேலோ அல்லது ஹமாஸோ எதிர்பார்த்ததா என்றால் தெரியவில்லை. ஆனால் இரண்டு பேருமே அதற்கு தயாராக இருந்ததாக தான் இப்பொழுது படுகிறது. இருந்தாலும் போராளிகள் குழுக்கள் இத்தனை நாள் தாக்கு பிடிப்போம் என்று எண்ணியிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அவர்கள் ஒரு அதிசய சக்தியாக வளர்ந்து அதை தாக்கு பிடிப்பதோடு மட்டும் இல்லாமல் பயங்கரமான எதிர்த்தாக்குதலையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலை அதிரும்படியான தாக்குதல்கள் பலவற்றை நடத்தியிருக்கிறார்கள் நேற்று ரஃபா பகுதியில். இஸ்ரேல் தன் பங்கில் பங்குக்கு அல் தாலிப் என்ற ஒரு ஸ்கூலை, ஒரு பள்ளிக்கூடத்தை குண்டு போட்டு ஒரு இருபத்தைந்து பேரை கொலை செய்திருக்கிறது, இருபத்தி ரெண்டு பேரை கொலை செய்திருக்கிறது, எழுபத்தேழு பேரை காயம்பட்டு காயப்படுத்தி இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபை எங்களுடைய தொழிலாளர்களில் இரநூத்தி ஐம்பது பேரை இதுவரைக்கும் கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொல்கிறது. நேற்று ரெண்டு பாலஸ்தீனியன் ஜேர்னலிஸ்ட் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையாளர்களை கொலை செய்திருக்கிறார்கள். ஆகவே பத்திரிகையாளர்கள் கொலை செய்யப்பட்ட பத்திரிகையாளர்களின் எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி ஒம்பது என்று உயர்கிறது. இப்படி இந்த அப்பாவிகளை கொலை செய்வதை தவிர இஸ்ரேல் அங்கே சாதிப்பது எதுவும் இல்லை. டனல்ஸுக்கு பக்கத்தில் போக முடியல. ஹாஸ்டேஜஸை பற்றி இப்போ யாரும் பேசுகிறதில்ல, பொதுமக்களும் வருத்தப்படுறதில்லை. அதே மாதிரி இஸ்ரேல் ரொம்ப பெருசாக டிக்ளேர் பண்ண ஹமாஸை அழிக்கும் நோ அழிக்க இனி அது ஒரு திட்டத்தை கொண்டு வர முடியாது என்ற அளவுக்கு இருக்கிறது. நேற்று தெல்லல் சுல்தான் சொல்லக்கூடிய இடத்தில் நடந்த சண்டையில் ரஃபாவில், the west of Rafah என்று மேற்கு ரஃபாவில் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். ஒன்பது இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள், பதினெட்டு பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்கள் வந்து அவர்களை புரக்கி சென்றிருக்கிறது. பயன்படுத்தியது டிபிஜி ராக்கெட்ஸ் என்று இஸ்ரேலிய ஊடகமும் போராளிகளினுடைய குழுக்களும் அறிவித்திருக்கின்றன. அதே போல் கான்யூனிஸில் மீண்டும் ஒரு முறை படையெடுத்து வந்திருக்கிறார்கள். கேட்டால் சொல்லுகிறார்கள், நாங்கள் அங்கே சில ஹமாஸுடைய இராணுவ தளவாடங்கள் இருப்பதை அறிந்தோம் என்று. ஆனால் வரக்கூடிய வழியிலேயே இரண்டொரு இரண்டு இஸ்மாயில் ஹனியா அவனுடைய பேரால் நடத்தப்படுகின்ற ஆம்பூஸ் நடந்திருக்கிறது. அதிலும் பலர் இறந்திருக்கிறார்கள்.
ஆக தொடர்ந்து இந்த தாக்குதல்களால் போரில் தோற்பது இஸ்ரேல், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, தோற்று கொண்டிருக்கிறது. அதனிடம் காவு கொடுப்பதற்கு, பலி கொடுப்பதற்கு நிறைய இராணுவத்தினர் இருக்கின்ற இருக்கின்றார்கள். அதை தாராளமாகவே பலி கொடுத்து கொண்டு இருக்கிறது. குறைந்த அளவே இருக்கின்ற போராளிகள் நிறையவே அதை தீனியாக பெற்று கொண்டிருக்கிறார்கள். புது புது ஏரியாக்களை நேற்று தாக்கியிருக்கிறார்கள். காசா பகுதியிலிருந்து கெசோம் என்ற ஒரு இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். அடுத்தது டெல்லவிவுக்கு பக்கத்தில் அல் ஹஸ் ஹஸ்லுசா என்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். இவை இரண்டுமே ராக்கெட்ஸ் ஃபயர்ட் ஃப்ரம் காசா என்று செய்திகள் சொல்லுகின்றன. காசாவிலிருந்து ராக்கெட் தாக்குதல்கள். ஆகவே அவர்கள் இஸ்ரேலுக்கு காசா பகுதிக்கு உள்ளால் தங்களை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் டெல்லவிவுக்கு பக்கம் வரை தாக்கியிருக்கிறார்கள். இரண்டு ஒரு நாளைக்கு முன்னால் நான் ஹிஸ்புல்லா தாக்குதலை பற்றி சொல்லுகின்ற போது அதுவும் டெல்லவிவுக்கு பக்கத்தில் நூற்றி பதினாலு கிலோமீட்டர் வரைக்கும் தாக்கி கொண்டிருக்கிறது. இடையில் உள்ள எல்லா இராணுவ தளங்களையும் அழித்து விட்டது. ஆகவே ஹிஸ்புல்லாவினுடைய முன்னேற்றம் மிகவும் முறையாக இருக்கிறது. ஹமாஸ் போராளிகளை பொறுத்தவரை காசாவிலிருந்து வருகின்ற தாக்குதல்கள் அவர்களால் தாக்க முடியும் என்பதை காட்டுவதோடு அஸ்கலான் போல உள்ள பகுதியில், செர்தத் போன்ற உள்ள பகுதிகளில் இருந்த இருபதாயிரம் பேரை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். அதுபோல் இப்பொழுது ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார்கள். ஆகவே அலக்களி அலக்களிபவர்கள் காசாவில் மட்டுமல்ல, கம்ப்ளீட்டாக டெல்லவியிலும் டெல்லவியை சுற்றியும் இருக்கிறார்கள். நேற்று வரைக்கும் அவர்கள் இந்த பதட்டத்திலும் பீதியிலும் இருந்ததை இன்னும் அதிகமான தகவலுடன் சொல்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேல் என்ன செய்கிறது என்று சொன்னால், பிளட் பேங்க்ஸ் சொல்லக்கூடிய இரத்த இரத்தங்களை தேக்கி வைப்பது, காயம்பட்டவர்களுக்கு உடனே இரத்தத்தை ஏற்றுவதற்கு, அதையும் அண்டர் கிரவுண்டில் கொண்டு போயிட்டு, அடுத்தது சைரன் சத்தத்தை ரொம்ப ஷார்ப்பாகி வச்சுருக்காங்க. லேசாக ஒரு பறவை பறந்தால் கூட ஓன்னு சைரன் சத்தம் கேட்கணுங்கிற அளவுக்கு அதை அவர்கள் கூட்டி வைத்திருக்கிறார்கள், ஷார்பன் பண்ணி கூர்மைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிலிருந்து வரக்கூடிய பத்திரிகைகளும் அமெரிக்காவிலிருந்து வரக்கூடிய பத்திரிகைகளும் அதை சொல்லுகின்றன. அடுத்து பொதுமக்களுக்கு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போய்விடக்கூடாது, அதிகமாக வெளியிலே போகக்கூடாது, பெருமளவில் நீங்கள் எங்கேயும் கூடக்கூடாது என்றெல்லாம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். இப்பொழுது மக்கள் எல்லோரும் பதுங்கு குழி, தங்களுக்கு மேலே வானம் இருக்கிறது, அதுக்கு கீழே நாம் வாழ்கிறோம் என்று இல்லை, தங்களுக்கு தலைக்கு மேலே ஒரு பயங்கரமான பாதுகாப்பு இருக்க வேண்டும், ஒரு அயன் ஷெல்டர் தங்களுக்கு இருக்க, தங்களுடைய வீடுகளுடைய கூரைகளைப் போல் பூமிக்கு கீழே இரும்பால் புனையப்பட்ட வீடுகள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதனால் நெருக்கடி அதிகமாகி கார் பார்க்கிங் சொல்லக்கூடிய எல்லா அண்டர் கிரவுண்டு கார் பார்க்கிங்கும் வந்து பதுங்கும் இடம் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. அடுத்தது தொடர்ந்து மின் இணைப்பு கிடைப்பதற்கு வேண்டிய வேலைகளையும் அதே போல் எரிபொருள் கிடைக்க கிடைப்பதற்கு வேண்டிய வேலைகளையும் துரிதப்படுத்தி இருக்கிறது. தொண்ணூறு நிமிடம் சைரன் சத்தம் கேட்டு தொண்ணூறு செகண்டுக்குள்ளால, நிமிடம் கூட இல்லை, செகண்டுக்குள்ளால நீங்கள் இந்த கார் பார்க்கிங் போன்ற அண்டர் கிரவுண்ட் கார் பார்க்கிங் போன்ற ஷெல்டர்களுக்கு வந்துவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாதே நெத்தன்யாகு, நாங்கள் உங்களுக்கு உனக்கு உடனேயே மூணு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலருக்கு ஆயுதங்களை அனுப்புகிறோம். இது உனக்காக நாங்கள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்ற பதினோரு புள்ளி ஒன்று பில்லியன் டாலர் உதவியில், அதாவது பதினான்கு பதினான்கு புள்ளி ஒன்று லட்சம் கோடி டாலர்களில் டாலர்கள் நாங்கள் உனக்கு ஒதுக்கி இருக்கிறோம். அதிலிருந்து முதலில் மூணு புள்ளி ஐந்து லட்சம் கோடிகளை அனுப்புகிறோம் என்று பணத்தை அனுப்பியிருக்கிறது. அதே போல மிக கூர்மையான பல ஆயுதங்களையும் அனுப்பியிருக்கிறது. இதனிடையே இஸ்ரேலுடைய வெப்சைட்டுகள் சைபர் அட்டாக் என்று சொல்லக்கூடிய இணையதள தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறது. இரண்டு இரண்டு நாட்களாக ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டு தாக்குதல் நடந்திருக்கிறது. இது இதுவரைக்கும் காசா பகுதியில் நடந்ததை விட எண்பத்தொரு காசா போருக்கு பிறகு நடந்ததை விட எண்பத்தொரு சதவீதம் அதிகம் என்று அது அறிவித்திருக்கிறது. அடுத்து நாம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அல் அக்ஸா பள்ளிவாசலில் எத்தனை பேர் தொழுகிறார்கள் என்பதை சொல்வது வழக்கம். அல் அக்ஸா பள்ளிவாசலில் நாற்பதாயிரம் பேர் நேற்று ஜும்மா தொழுது இருக்கிறார்கள். கடந்த ரெண்டு வாரமாக அவர்கள் முப்பது பேர் முப்பதாயிரம் பேர் தான் தொழுகை நடத்தினார்கள். ஏனென்று சொன்னால் அவ்வளவு கெடுபிடிகளாக இருந்தது. இப்பொழுது ஒருவேளை இந்த பதுங்கு குழி ஒரு காரணமாக இருக்கும். இன்னொரு காரணம், நேற்று நான் சொன்னது போல இக்ரம் சப்ரி என்று சொல்லக்கூடிய முப்தி ஆஃப் அல் அக்ஸா, முப்தி ஆஃப் ஜெருசலம் அல் அக்ஸாவினுடைய ஜும்மா உரையை நிகழ்த்துவர் ஆறு மாதங்கள் அல் அக்ஸாக்கு உள்ளால் அவர்கள் நுழையக்கூடாது என்பதனால் என்று தடை விதிப்பதாலும் மக்கள் உணர்ச்சிவசப்பட்டு வந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் அஸ்கலான், செரீம், நெட்சரிம் போன்ற இடங்களை ஹமாஸ் போராளிகள் தாக்கியிருக்கிறார்கள். பலரை பிணமாக ஆக்கியிருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்கள் நேற்று வந்து போய் இருக்கிறது, வந்து அதிகமாக போய் வந்து இருக்கிறது. ஆகவே இஸ்ரேலிய இராணுவத்தினர் ரா அதிகமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களும் அதிலிருந்து செய்திகளை எடுத்து நமக்கு தரக்கூடிய மெஹர், மான் நியூஸ் போன்றவையும் நமக்கு செய்திகளை சொல்லுகிறது. ஒரு இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் அல் மயாதீன் இருந்து இதை ஆய்வு செய்து நமக்கு தருகிறார். அவர் அவர் அவருடைய கணக்குப்படி நேற்று மட்டும் ஏறத்தாழ நூறு பேர் அழிக்கப்பட்டிருக்கலாம். அடுத்தது ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல்களுக்கு வந்தால் அங்கே ஹிஸ்புல்லா நேற்று பல புதிய இடங்களை தாக்கியிருக்கிறது. ஆனால் கா ஏர்லி மார்னிங் என்று சொல்லக்கூடிய அதிகாலையில் நடந்த இஸ்ரேலினுடைய தாக்குதலில் ரெண்டு பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். இது அடுத்து எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது பிரிகேட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலினுடைய command headquarters of seven sixty nine brigade seven sixty nine பிரிகேடுடைய தலைமையகத்தை தாக்கி அழித்திருக்கிறார்கள். அதில் இருந்த எல்லோரும் அழிந்திருக்கிறார்கள். இது புதிதாக ஏற்படுத்தப்பட்டது கிரோசமாவில். ஏனென்று சொன்னால் பல தளங்களை ஹிஸ்புல்லா அழித்து விட்டது. ஆகவே புதிய தளங்கள் தேவைப்பட்டது. ஒரு தளத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், அதை உடனே தாக்கியிருக்கிறார்கள். அதே போல் பத்து ராக்கெட்டுகளை அனுப்பி அல் ஜுரியத் பேரக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இராணுவத்தினுடைய பாசறையை தொடுத்து தாக்கியிருக்கிறார்கள். அதில் பத்தொன்பது பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது மார்கோலியத் என்ற இடத்தை என்ற செட்டில்மெண்ட்டை தாக்கியிருக்கிறார்கள். அதை காக்க வந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் பத்து பேர் அழிந்திருக்கிறார்கள். அடுத்தது நேற்று திடீரென்று அதிகமான தாக்குதல்களை வீட்டுலா என்ற இடத்தில் நடத்தியிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலிய இராணுவம் கொண்டு வந்த ஏபிசி ஆர்ம்டு பர்சனல் கேரியர் ரெண்டெண்ணத்தை அழித்திருக்கிறார்கள். நிறைய பேர் இறந்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் இது ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் நடந்த தாக்குதலால் நடந்த மரணம் அல்ல, இது அந்த ஏபிசின்னு சொல்லக்கூடிய ஆர்ம்டு பர்சனல் கேரியர் தலைகீழ விழுந்து விட்டதால் ஏற்பட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் நேற்று ஃபினான்ஷியல் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பத்திரிகை ஹிஸ்புல்லாவினுடைய படை, அதனுடைய தாக்குதல், அதனுடைய மிசில்கள் ஆகியவற்றினுடைய தாரதமியங்களை பற்றி ஒரு விரிவான அறிக்கையை தந்திருக்கிறது. பத்து ஐம்பது பக்கம் ஓடுகின்ற அந்த அறிக்கையில் மையப்பொருள் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பற்றி அது அதிகமாக பேசுகிறது. அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இதுவரைக்கும் என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், இதுவரைக்கும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை அதனால் தடுக்க முடியவில்லை. அதில் ரெண்டு விஷயத்தை சொல்லாங்க. இஸ்ரேலினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மட்டும் அழிக்கப்படவில்லை ஹிஸ்புல்லாவில், அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அழிச்சிருக்காங்க. அடுத்தது அண்ட் it's identification systems, அதனுடைய அடையாளம் காட்டும் முறைமைகளையும் ஏற்பாடுகளையும் ஆயுதங்களையும் அழித்திருக்கிறார்கள். ஆக இஸ்ரேலை வந்து ஒரு விஷயத்தில் அவர்கள் இஸ்ரேலை பாராட்டுகிறார்கள். இத்தனை தாக்குதலுக்கு பிறகும் தொடர்ந்து ஹிஸ்புல்லா தன்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தாக்கி அழித்துவிட்டு தங்களுடைய இலக்குகளை அடை தாக்குவதையும், அவர்கள் தொடர்ந்து இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இஸ்ரேலு. ஆனாலும் ஜெயிக்க முடியவில்லை. ஆகவே ஒரு தாக்கு ஒரு ஹிஸ்புல்லாவிடமிருந்து ஒரு தாக்குதல் வந்தால் தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய வான்வெளி தடைகள் தங்களை த பாதுகாக்காது என்பதை இஸ்ரேலியர்கள் இப்பொழுது உணர்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவமும் உணர்கிறது. ஆனால் இது காலம் தாழ்த்த உணர்வு. ஏனென்று சொன்னால் இந்த தாக்குதல்கள் நிச்சயம் நடக்கும் என்பதுதான் எங்களுடைய கணக்கில் தெரிகிறது. ஆகவே உங்களுடைய அது என்ன சொல்லுவாங்க, Israel's air defence system is far from strong and impregnable. அதாவது அது ரொம்ப பலவீனமாக இருப்பது மட்டுமல்ல, அதை பு அதை தடுத்து தாண்டி அடு யாரும் உள்ளே வரக்கூட முடியாது என்று சொல்வதற்கில்லை. ஈஸியாக மிக எளிதாக ஹிஸ்புல்லாவினுடைய ராக்கெட்டுகள் வந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இதனால் இந்த ஹிஸ்புல்லானுடைய ராக்கெட்டு இன்னும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தாண்டி வரும் என்பதற்கு மேற்கோளாக இரண்டொரு நாள்களாக நடந்து வருகின்ற புதிய இடத்தின் தாக்குதல் கிர்பத் மௌனூட் என்ற இடத்தில் அது இஸ்ரேல் வைத்திருந்த பதுக்கி வைத்திருந்த தா இராணுவ தளவாடங்கள் அத்தனை அழித்திருக்கிறது. அதனுடைய அது அமெரிக்காவிலிருந்து கொண்டு வந்த அந்த வெடிபொருட்கள் இருந்த கிட்டங்கியை தாக்கி இருக்கிறது. அது நேற்று வெடிக்க தொடங்கி எரிய தொடங்கினது. இன்றைக்கு வரைக்கும் அது முடியவில்லை. அதை இருபத்தைந்து ஃபயர் ஃபைட்டிங் தீ தீயணைப்பு படைகள் சண்டையிடுகின்றன, இருந்தாலும் அதை அணைக்க முடியவில்லை. ஆகவே இஸ்ரேலுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சொல்லக்கூடிய வான்வழி தடுப்பு மிகவும் பலவீனமாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். எனக்கு தெரிந்து எல்லா வான்வழி ஹமாஸுக்கு அறவே இல்லை. ஹிஸ்புல்லா ஓரளவுக்கு தடுக்கவும் செய்கிறது, இஸ்ரேலுடைய விமானங்களை விரட்டி அடிக்கவும் செய்கிறது. ஆனால் அதுவும் தாக்குதலுக்கு இலக்காகிறதே நான் பார்க்க தான் செய்கிறேன். நேற்று காலையில் கூட ரெண்டு பேரும் ஷஹீதாக இருக்கிறார்கள். ஆனால் அதில் ஹிஸ்புல்லாவுடைய கைகள் தான் மேலோங்கி இருக்கிறது என்பது ஒட்டுமொத்தமான இராணுவ நோக்கர்களுடைய கருத்து. இந்த எக்கனாமிக் டைம்ஸும் அதே போல் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் வெளியிட்ட அறிக்கைகளும், அதாவது அங்கே கரஸ்பாண்டன்ஸ் நாலு அஞ்சு பேரை வச்சு அவங்களுடைய நிருபர்கள் நாலு ஐந்து பேரை வைத்து ஒரு சர்வே நடத்தி அந்த ஒரு கள ஆய்வை நடத்தி இந்த அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார்கள். அடுத்தது அல் நக்குராங்கிற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். வழக்கமாக தாக்குற கபூர் சுபா இந்த இடத்தில் புதிதாக பல இராணுவ தளங்களை இஸ்ரேல் ஏற்படுத்தி இருக்கிறது. அத்தனை அழித்து நொறுக்கி இருக்கிறார்கள். அது அதில் கவனமாக இருக்கேன். அவங்க ஒருவேளை நம்ம இஸ்ரேலுக்கு உள்ளால இறங்கி இப்போ டெல்லவிக்கு நூற்றி பதினாலு கிலோமீட்டருக்கு பக்கத்தில் அக்ரி வரைக்கும் நாங்கள் போயிட்டோம்னு சொல்கிறாங்க. இது வான்வெளியாக போனதுதான். ஆகவே அதுக்கு கீழே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய எல்லா இராணுவ எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எல்லா கட்ட கட்டுமானங்களையும் அழித்து விட வேண்டும் என்பதில் நோக்கமாக இருந்து தாக்கி வருகிறார்கள். அதில் அவர்கள் வெற்றியும் பெற்று வருகிறார்கள் என்பதை எல்லா இராணுவ நோக்கர்களும் சில இராணுவத்தினுடைய ஸ்பெஷலிஸ்டுகள், அதாவது ஜோர்டானில் உள்ளவங்க, அமெரிக்காவில் உள்ளவர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து அறிக்கையாகவும் கட்டுரைகளாகவும் தந்திருக்கிறார்கள். இப்படி இஸ்ரே ஹிஸ்புல்லாவுடைய ஏர் பவர், அதாவது வான்வெளி தாக்குதல் இருக்கக்கூடிய சக்தி இஸ்ரேலை மிகப்பெரிய கலக்கத்துக்கு உள்ளாக்கி இருப்பதால் தான் அவர்கள் எல்லா இடமும் பதுங்கு குழியாக, இப்போ பார்க்கிங் லாட்டையெல்லாம் கூட பதுங்கு குழியாக ஆக்கிவிட்டார்கள். கடந்த இன்றைக்கு பத்தாம் நாள் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் இஸ்மாயில் ஹனாவுடைய மரணத்துக்கு பின் ஜூலை முப்பத்தி ஒன்றில் தாக்கினார்கள். இப்பொழுது இந்த பத்து நாளும் அவர்கள் படுகின்ற பாடுகளை பார்ப்பதை விட அங்கே உள்ள மக்கள் பலர் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கு இறந்து போய்விடலாம் போல் தெரிகிறது. நித்தமும் மரணம், அது வருவதும் இல்லை. தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவார், நித்திய கண்டம் பூரண ஆயுசன்னு. அதே மாதிரி ஒரு நிலை அங்கே நிலை கொண்டு இருக்கிறது. அடுத்தது ஈரானை பற்றிய தாக்குதல், அது நடக்குமா நடக்காதா, நடத்தும் நடக்காதுங்கிற பயம், அது வந்து இன்னும் இஸ்ரேலை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறது. நேற்று ஹவுதீஸை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மூன்று அமெரிக்க கப்பல்களை தாக்கியிருக்கிறார்கள். இதில் எஃப் டுவெண்ட்டி டூ என்ற விமானம் இஸ்ரேலுடைய இராணுவத்தில் சேர்ந்து பணி செய்கிறது என்று அமெரிக்காவினுடைய படைத்தளபதிகள் அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஐன்ஸ்டீன் என்று சொல்லக்கூடியவர் அறிவித்திருக்கிறார்கள் அறிவித்திருக்கிறார். அந்த படையோட நாங்கள் இந்த படையும் சேர்த்துட்டோம்னு அது என்ன செய்யுதுன்னு தெரியல, எஃப் டுவெண்ட்டி டூ ஃபைட்டர்ஸு. ஆனால் how Houthis என்ன சொல்கிறார் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் நேற்று மூன்று ஆயில் டேங்கர் அடித்தோம். அதில் மிகப்பெரிய ஆயில் டேங்கர் வந்து டெல்டா ப்ளூ என்பது. அதை நாங்கள் யமனுடைய கடற்கரையிலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது நாட்டிக்கல் மைல்ஸில் நாங்கள் அதை அடித்து வீழ்த்தினோம். அதனால் நாங்கள் நினைக்க இடத்தையெல்லாம் தாக்குவோம். அதே போல் அமெரிக்காவினோட ரெண்டு டஸ்ட்ராயர் அழிச்சிருக்காங்க. ரெண்டு அவர்கள் அனுப்பின கப்பலில் ரெண்டு எண்ணத்தை தாக்கியிருக்காங்க. ஹவுதிஸ்ட் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் இருந்து அமெரிக்காவினுடைய இந்த போர்க்கப்பல்கள் வெறும் பம்மாத்துகள் தான், தப்பிக்க முடியாது என்பது அனைவரின் ஒட்டுமொத்தமான கருத்து. அதில் ஹவுதீஸ் விடுக்கிற அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது இவர்களுக்கு இவ்வளவு தைரியமா என்று கேட்க தோன்றுகிறது. நேற்று யூகேயும் யூஎஸும் மூணு தடவை அவங்க ஹுதைதா ஏர்போர்ட்டையும் ஹுதைதா போர்ட்டையும் தாக்கி துறைமுகத்தையும் அவங்களுடைய விமான தளத்தையும் தாக்கி இருக்கிறார்கள். இருந்தாலும் அதையெல்லாம் பற்றி கவலைப்படல, நாங்கள் அழிப்போம், அழிக்க முடியும்னு அறிக்கை விடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்வார்கள். நிறைய ஹதீஸ் இருக்கிறது. ஒரு சகோதரர் எல்லோத்தையுமே அனுப்பி தந்தார். என்னவென்று சொன்னால், ஈமான் என்னை பார்க்காத நிலையிலே ஈமான் கொள்ளக்கூடிய யமனிகளிடம் அதிகமான ஈமான் இருக்கும் என்பதை நீங்கள் வரலாற்றில் பார்ப்பீர்கள் என்று சொன்னார்கள். அதே போலோடைய அறிக்கைகள் அதைத்தான் எடுத்து காட்டுகிறதோ என்று நமக்கு தோன்றுகிறது. அடுத்தது சிரியா. சிரியாவில் அமெரிக்காவினுடைய தளத்தை அடி அடித்திருக்கிறார்கள். நேற்று நான் சொன்னேன், ஒரு அமெரிக்கா குண்டுகளை வைத்திருந்த இதை அடிச்சிருங்க. இப்போ கராப் அல் ஜில்லுங்கிற இடத்துல அம்யூனிஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அம்யூனிஷன்னா சாதாரணமாக அந்த வெடிபொருட்கள் அது இதெல்லாம் இருக்கக்கூடிய இடத்த குறிப்பிடுவார்கள். அந்த இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். அது எக்ஸ்ப்ளோட் ஆகி அது பெரிய அளவில் வெடித்து இன்னும் எரிந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே அமெரிக்காவினுடைய இறுதி நாட்கள் சிரியாவில் எழுதப்படுகிறது. ஆகவே அது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அங்கே வைத்திருப்பதாக இதுவரைக்கும் கணக்கு இருக்கிறது. அவர்களையாவது காப்பாற்றி விட்டு ஓடிவிடும் என்று நினைக்கிறோம். அடுத்தது ஈரானுடைய I R G C large number of cruise missiles, cruise missiles என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகளை தன்னுடைய த படை ஐஆர்ஜிசியினுடைய கட்டுமானத்தில் சேர்த்திருக்கிறது. அதாவது தன்னுடைய இராணுவத்தோடு சேர்த்திருக்கிறது. அது என்ன சொல்கிறார்? Capable of sinking every destroyer. America அனுப்பி இருக்கக்கூடிய அந்த ஆயுதம் தாங்கிய அதெல்லாம் ஒவ்வொரு ஒரு தளம்தான். அதில் நேவ கப்பல் படை இருக்கும், காலால் படை இருக்கும், ஆயுத ஆகாயப்படை இருக்கும், எல்லாம் ஆல் இன் ஒன். அவற்றை ஈஸியாக அடித்து தாத்து தகர்க்க முடியும் என்று ஐஆர்ஜிசி அறிக்கை விடவில்லை. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் உசுப்பி விட்டு கொண்டு இருக்கின்றன அமெரிக்காவையும் இஸ்ரேலையும் என்று சொல்ல வேண்டும். இது போன்ற அறிக்கைகள் கட்டுரைகள் வழியாக இணைந்திருங்கள். எல்லா விதமான தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். புது புது திருப்பு முனைகளோடு இது சென்று கொண்டிருக்கிறது. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன்.